கூலி. சுபகுக்கு முன்னால ரெண்டரைக்கா சுன்னத்து தொழுதால் உலகம் உலகத்தில் உள்ளதை விட சிறந்த கூலி இருக்குது மகள் என்று சொன்ன அந்த பிள்ளை எப்படி தொழும்? சுபகுக்கு முன்னால ரெண்டரைக்கா சுன்னத்துக்கு இவ்வளவு பெரிய கூலி என்ன, அந்த சுபகுக்கு அந்த பிள்ளைக்கு எவ்வளவு ஆசை வரும். அந்த வீட்டில் எல்லாரும் சுபகுக்கு எழும்பி சுன்னத்து தொழுது சுபகும் தொழுது ஆம்பளையர் பள்ளிக்கு போனா அந்த வீடு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும், எவ்வளவு பரக்கத்து அங்க இருக்கும், அல்லாஹ் எவ்வளவு அருள் செய்வான். ஏன் நம்ம செய்யறோம் இல்லை? நம்முடைய வீடு ஒரு தொழுகை உள்ள ஒரு வீடாக, குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்கறதாக இருக்கணும். இது நமக்கு ஆகும்டா சைத்தான் ஊசலாட்டம் தெரியுது, வீடு காவ பண்ணணுமெண்டு எவனையாலும் ஒரு பூஜாரியை கொண்டாந்து இல்லாட்டி எவனையாலும் ஒரு மௌலவியை கொண்டாந்து வீட்டுக்கு வளவு காவல் பண்றதும் போத்தல் இறக்குறதும் இசிம் டப்பா தொங்க விடுறதும் வீட்டுக்கு சைத்தானை விரட்ட போறாங்க. இன்னொரு சைத்தானை கொண்டாந்து கட்டுற, வெசர் நாயை வேற செதறு நாயை கட்டுற, வேற எல்லாம் உண்டும் நாய் தான், எல்லாம் சைத்தான் தான். நான் கேட்க வீட்டுல குர்ஆன் ஓதுங்க, சைத்தான் வராது. சூரத்துல் பக்கரா எந்த வீட்டுல ஒரு நாளைக்கு ஓதப்படுதோ மூன்று நாளைக்கு அங்க ஷைத்தான் நுழைய மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சூரத்துல் பக்கரா ஓதுங்க, பிஸ்மி சொல்லிக்கு வீட்டுக்குள்ள நுழைங்க, ஷைத்தான் வரமாட்டான். சிலாக்கள் நூல் காட்டுற, உடல் காவலாம், சூனியம் பலிக்காம நூல் கட்டணும் என்று கழுத்துலையும் கட்டி காலையும் கட்டி கையிலையும் கட்டி நூல் கட்டி இசும் எழுதி என்ன பாட்டப்படுறாங்க. நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். இதை ஓதினா உங்களுக்கு எதுவுமே அண்டாது. கண் திருஷ்டி, சூனியம், செய்வின, ஜின்களை ஊசலாட்டங்கள், பொறாம பார்வை ஒன்றுமே வராது. நாங்கள் ஒரு சின்ன துவா அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக், இதை நாம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போமே, நாம என்னத்துக்கு நூல் கட்டு? அப்போ ஒரு இஸ்லாமை பற்றி தெரிந்திருந்தா, இஸ்லாத்தை பற்றி நாம் அறிஞ்சிருந்தா ஏன் நாம் இந்த பிழையெல்லாம் செய்யறோம், இந்த தவறெல்லாம் நாம செய்யறோம்? நம்ம அஜ்நபி.